Hello friends, welcome to government job ideas. So தமிழக மாநகராட்சி ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டுவெல்த்து பாஸ் பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ மொத்தமாக ஒரு இரநூத்தி இருபது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் அறுபதாயிரம் ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து நைன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மாநகராட்சி ஆஃபீஸ்லேருந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து ஒம்பது விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம் வந்து கரெக்டாக இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம் வந்து கேபிட்டல் லெட்டரில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட father name, date of birth, அதுக்கப்புறம் உங்களோட குவாலிஃபிகேஷன், உங்களோட Aadhaar number, so registration number, அதுக்கப்புறம் கான்டாக்ட் நம்பர்லேருந்து உங்களோட இமெயில் ஐடி, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு ஸோ இங்கே வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பினே கொடுத்துருக்காங்க. பதிலாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் இன்டர்வியூ டைமில் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இங்கே மேலே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு இணைச்சிக்கோங்க. இணைச்சு நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. மெம்பர் செக்ரட்டரின்னு கொடுத்து Chennai city urban health mission, public health department, ribbon building, சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ninth August evening five P five பிஎம்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா வந்து நீங்கள் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. உங்களோட ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா இன்ட்ரிக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ட்ரி மட்டும் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ வந்து எபிடமாலஜிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ டிகிரி இல்லைனா டிப்ளமோல வந்து பாருங்கள், நீங்கள் ப்ரிவென்டிவ் அண்ட் சோசியல் மெடிசனோ பப்ளிக் ஹெல்த்தோ இல்லைனா வந்து எபிடமாலஜி நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அறுபதாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து இருபத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எம்பிபிஎஸ் டிகிரி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அறுபதாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். ஸ்டாஃப் நர்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் எழுபத்தி ஒரு வேகன்சி வந்து இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டுவெல்த் ஹையர் செகண்டரினா நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து நர்சிங்கோ இல்லைனா ஜென்ரல் நர்சிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் நர்சிங் நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். லேப் டெக்னீஷியனாக இருந்தால் முப்பத்தி மூணு வேகன்சி இருக்குது. இதுக்கும் நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து நீங்கள் டூ இயர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பதிமூணாயிரம் ரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து ஃபார்மசிஸ்ட் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். பதிமூணாயிரத்தி முந்நூறுபா சேலரி வந்து வரும். Auxiliary nurse and midwifery A N M வந்து பாருங்கள் எழுபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு ஏஎன்எம் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தமிழ்நாடு நர்சிங் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இதுக்கும் வந்து பாருங்கள் பதினாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும்.
ஆப்ரேஷன் தேட்டர் அசிஸ்டன்ட்டுக்குலாம் நீங்கள் டிப்ளமோ ஆப்ரேஷன் தேட்டர் டெக்னாலஜி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள், பிகாம் இல்லை எம்காம் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதினாறாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கண்டிஷன்ஸ்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு ஸோ இந்த இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.